குடும்பமாக வாழுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. குடும்பமாக இருந்தால் சிறந்தது. குடும்பம்ன்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் பாருங்களேன், குடு இன்பம்,
குடு இன்பம்.
அதுதான் அதுக்கான மீனிங். ஏன்னா கொடுத்தாதான் இன்பன்றது சொல்லி ஆதியிலேருந்து இருக்குது எல்லாருக்குமே. அதுக்கு பேர் தான் அன்பு, அதுக்கு பேர் தான் கருணை, அதுக்கு பேர் தான் தயவு, அதுக்கு பேர் தான் ஒருமை குணம்.
ம். அன்பு.
ஏன்னா நம்ம குடு அப்படின்னா தான் கொடுக்கணுமா அப்படின்றான்.
உண்மைங்க. ஆமா.
இப்போ அவனை சார்ந்தவனு கொடுக்குறான், பிறகு கொடுக்க மாட்டான். அந்த கொடுக்கணுன்ற நீ குணத்தை வளர்த்துக்கிறதுன்றது குடும்பத்தில் தான் நடக்கும். உண்மைதானே? இப்போ நான் கூட இந்த செயலுக்குள்ள வந்தது என்னை சுற்றி இருக்கிற என்னோட கூட பிறந்த நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
உண்மைதான்.
அதை கொடுக்கணுன்ற குணம் வந்து அந்த கொடுக்கணுன்ற குணம் அதிகமாகி வெளியே கொடுக்க ஆரம்பிச்சு அதோட வெளிப்பாடு தான் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இருந்தது. அதான் அந்த ஆமாம் அந்த கொடுக்கணுன்ற குணம் அது குடும்பத்துக்குள்ளே தான் இருக்குது.
குடுக்குற அந்த குணமே ஜாஸ்தியா
அதாவது அதுக்கு பேரே குடு இன்பம், அது இப்போ தான் குடும்பம்னு வச்சிருக்கிறோம் நம்ம. அப்போ அந்த குடும்பத்தில் நம்ம வாழும் போது நம்ம எந்த அளவுக்கு அந்த ஒருமை குணத்திலையும் அந்த அன்புலையும் அந்த நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்குது, குடும்பத்தில் வாழ்றவங்க எல்லார்ட்டையும் இருக்குது. அதான் அந்த குடும்பத்தை சுற்றி மட்டும் வச்சுருக்கிறாங்க.